வணக்கம். நம்முடைய திருமந்திரம் சேனலில் அபிராமி அம்மை பதிகத்தை பார்த்து வருகிறோம். அதில் மூன்றாவது பாடலினுடைய பொருள் விளக்கம் இன்று பார்க்க போகிறோம். இந்த மூன்றாவது பாடலில் அம்பிகையின் பலவிதமான நாமங்கள் சொல்லி வணங்கி அம்பிகை போற்றப்படுகிறாள். ஒவ்வொரு விதமான நாமத்தை சொல்லி அம்பிகையை போற்றும் பொழுதும் ஒவ்வொரு விதமான துன்பங்களில் இருந்து நாம் விடுபடலாம். அதற்குத்தான் இந்த நாம கீர்த்தனையே அமைக்கப்பட்டுள்ளது. 1000 முறை நாமத்தை சொல்வதால் ஒரு பலன் கிடைக்கும், 10,000 முறை நாமத்தை சொல்வதால் ஒரு பலன் கிடைக்கும், 1,00,000 முறை நாமத்தை சொல்வதால் ஒரு பலன் கிடைக்கும். இதில் அம்பிகையின் பலவிதமான நாமங்களை எல்லாம் சொல்லி அபிராமி பட்டர் அபிராமியின் குண இயல்புகளையும் பெருமைகளையும் விளக்கி போற்றி வணங்குகிறார். அதை நாமும் பின்பற்றி உறக்க பாடி வந்தால் நம்முடைய லௌகீக வாழ்க்கையில் இம்மை பிறப்பில் நாம் அடையக்கூடிய துன்பங்களில் இருந்தெல்லாம் விடுதலை கிடைக்கும். மேலும் பிறவாய் நிலையை அடையவும் முடியும். இந்த அருளாளர்கள் செய்த பதிகங்களை படிப்பதால் வரக்கூடிய நன்மையே இதுதான். இம்மை துன்பத்தில் இருந்து விடுதலை, பிறவி பிணியிலிருந்து நிரந்தரமான விடுதலை. அந்த அபிராமி பதிகத்தை மூன்றாவது பாடலை பார்ப்போமா? சந்திர சடாதரி முகுந்த சகோதரி துங்க சல சுலோசன மாதவி சம்பிரம பயோதரி சுமங்கலி சுலட்சணி சாற்றருங்கருணாகரி அந்தரி வாராகி சாம்பவி அமரதோதரி அமலை சகசால சூத்திரி அகிலாத்மக காரணி வினோத சயனாரணி அகண்ட சின்மய பூரணி சுந்தரி நிரந்தரி துரந்தரி வரை ராஜ சுகுமாரி கௌமாரி உத்துங்க கல்யாணி புஷ்பாஸ்திராம்புயபாணி தொண்டர்க்கு அருள் சர்வாணி அந்தரி மலர் பிரம்மராதி துதி வேத ஒளி வளர் திருக்கடவூரில் வாழ்வாமி சுபநேமி புகழ்நாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே. அத்தனையும் அம்மையின் நாமங்கள். இந்த நாமங்களை சொல்லி வழிபாடு செய்வதால் அடையும் நன்மைகள் தான் என்ன? இந்த நாமங்கள் விளக்கக்கூடிய அரும்பொருள் என்ன? முதல் பாடல் முதல் வரியை பாருங்க. சந்திர சடாதரி முகுந்த சகோதரி, முகுந்த சகோதரி, முகுந்தன் என்ற பெயருடைய திருமாலின் சகோதரியாக பிறந்து சந்திரனை பிறைச்சந்திரனை தலையில் அணிந்த சிவனின் துணைவியாக போனவளே உன்னை போற்றுகிறோம். சந்திர சடாதரி முகுந்த சகோதரி, திருமாலின் தங்கையாக பிறந்து பிறைச்சந்திரனை அணிந்த ஆதிசிவனின் துணைவியானவளே உன்னை போற்றுகிறோம். துங்க சல சுலோசன மாதவி, துங்க சல சுலோசன மாதவி, தாமரைப்பூ போன்ற கண்களை உடைய மாதவி கொடி போன்று உடைய வளே, அழகிய இமைக்காத கண்களை உடையவளே உம்மை போற்றி வணங்குகிறோம். ஏன் இமைக்காமல் இருக்கிறாள் அம்மை? உலக உயிர்களையெல்லாம் இமைப்பொழுது கூட பாதுகாப்பில்லாமல் விட்டுவிடக்கூடாது என்பதற்காக இமைக்காமல் நம்ம உலக உயிர்களை எல்லாம் அவளுடைய பிள்ளைகளை எல்லாம் கோழி குஞ்சுகளை காத்து கொண்டிருப்பது போல காத்து கொண்டிருக்கிறாள். அவள் மாதவி கொடி போன்றவள், இமைக்காத கண்களை உடையவ, அழகானவளே உம்மை போற்றி வணங்குகிறோம். எப்படி அருளாளர்களால் தான் இப்படி எழுத முடியும்? ஒரே வார்த்தையில எவ்வளவு பொருள். சம்பிரம பயோதரி, உன்னை வணங்குகின்றவர்களினுடைய அனைத்து விதமான அச்சங்களிலிருந்தும் அவர்களை காப்பவளே, பயங்களை தூர விரட்டுபவளே, மனோபயத்திலிருந்து உலக மக்களை காப்பவளே, காத்து அருள்பவளே உம்மை போற்றி வணங்குகிறோம். சம்பிரம பயோதரி.
அவள்தான் வீரத்துக்கு அதிபதி, அவள்தான் கலைக்கு அதிபதி, அவள்தான் செல்வத்துக்கு அதிபதி. அவளை நீங்கள் வணங்கினால் சகலவிதமான பயங்களிலிருந்தும் உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். பொருள் இல்லையே என்ற பயத்திலிருந்து விடுதலை கிடைக்கும். படிப்பு வரவில்லையே என்ற பயத்திலிருந்து விடுதலை கிடைக்கும். எதிரிகளை வெல்ல வழி தெரியவில்லையே என்ற பயத்திலிருந்து விடுதலை கிடைக்கும். அதாம் சம்பிரம பயோதரி. சகலவிதமான பயங்களிலிருந்தும் மக்களை காத்தருள்பவளே உம்மை போற்றி வணங்குகிறோம். சம்பிரம பயோதரி. சுமங்கலி, என்றும் சுமங்கலியாக இருப்பவள். எப்படி? ஆதிசிவன் காலங்களை கடந்து வாழ்பவன், யுகங்களை கடந்து வாழ்பவன். எல்லா யுகங்களின் முடிவிலும் அனைத்து தத்துவங்களையும் தன்பால் ஏற்றுக்கொண்டு அவன் ஒருவனே நிலையாக நிற்பவன். அவன் நிலையாக நிற்பதால் அவனுடைய துணைவி நித்திய சுமங்கலிதானே. அதான் சுமங்கலி. சுலட்சணி, அவளை விட அழகானவர்கள் இந்த பூமியில் இல்லை என்னும் அளவிற்கு லட்சணமானவள், அழகானவள் சுலட்சினி. சாற்றருங் கருணாகரி, அவளுடைய கருணையினுடைய இயல்பை அடியார்களால் சொல்ல முடியாது. சொல்ல முடியாத அளவு கருணை நிரம்பியவள். எப்படி சொல்ல முடியும்? கடலை அளக்க முடியுமா? காற்றை அளக்க முடியுமா? அதே போல அவளுடைய கருணையும் அளக்க முடியாது, யாராலும் சொல்ல முடியாது. அதான் சாற்றருங் கருணாகரி. அந்தரி, முடிவில்லாதவள் அந்தரி. வாராகி, நம்மிடம் வரக்கூடிய சகல சிக்கல்களிலிருந்தும் விடுதலை தரக்கூடியவள் இந்த வாராகி அம்மை. சப்த கன்னியருள் ஒருவர். சப்த கன்னியர் எப்படி உண்டானார்கள்? ஆதிசிவன் அந்தகாசுரனை சூலத்தால் குத்தி கொன்றபோது அவனுடைய உடம்பிலிருந்து வழிந்த இரத்தங்களில் எல்லாம் இருந்து ஏராளமான அரக்கர்கள் தோன்றினார்கள். ஆகா, இரத்தத்தை பூமியில் விழக்கூடாது என்பதற்காக ஆதிசிவன் யோகேஸ்வரியை தோற்றுவித்து அந்த இரத்தங்களை எல்லாம் உறிஞ்சச் செய்தான். யோகேஸ்வரியாலும் உறிஞ்ச முடியாத அளவுக்கு ரத்தம் வந்ததால் யோகேஸ்வரி மகேஸ்வரியை தோற்றுவித்தாள். மகேஸ்வரி பிரம்மியை தோற்றுவித்தாள். அப்படியே ரத்தம் வந்து கொண்டே இருந்தது. கௌமாரியை தோற்றுவித்தார்கள். கௌமாரியும் சேர்ந்து அனைவரும் சேர்ந்து உறிஞ்சினார்கள். அப்படியும் ரத்தம் உறிந்து கொண்டே இருந்தது.
நாராயணி தேவியை தோற்றுவித்தார்கள், வாராகியை தோற்றுவித்தார்கள், இந்திராணியை தோற்றுவித்தார்கள், சாமுண்டியை தோற்றுவித்தார்கள். இவர்கள்தான் சப்தகன்னியர் தோன்றிய வரலாறு. அனைவருமே சேர்ந்து இரத்தத்தை பூமியில் விழாத அளவுக்கு உறிஞ்சி கொடுத்ததனால் அரக்கன் அந்தகாசுரன் மாண்டு போனான். ஆக இந்த சப்த கன்னியர்கள் இவ்விதமாகத்தான் தோன்றினார்கள். பிராமி முதலாமவள், கலைகளுக்கு அதிபதி ஆகிய பிரம்மனின் துணைவி, பிரம்மனினுடைய அம்சம். அவளை வணங்குபவர்களுக்கு கலையறிவு மிகும். மகேஸ்வரி கோபம் குறையும் அவளை வணங்கினால். கௌமாரி அவளை வணங்கினால் பிள்ளைகளுக்கு நன்மை வரும். இந்திராணி அல்லது நாராயணி அவளை வணங்கினால் சகல செல்வங்களும் வரும். வாராகி வம்பு வழக்குகளிலிருந்தெல்லாம் விடுதலை செய்யக்கூடியவள். இந்திராணி குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவிக்கிடையே உள்ள பிரச்சனைகள் எல்லாம் தீரும். சாமுண்டி யமபயம் போகும். அனைத்துமே அம்பிகையின் வடிவங்கள். அதைத்தான் சொல்ல வருகிறார். சப்த கன்னியரில் ஒருவராக விளங்குகின்ற உலக மக்களின் சிக்கலை எல்லாம் தீர்க்கின்ற வாராகியே உம்மை போற்றி வணங்குகிறோம். சாம்பவி யமபயம் போக்குபவளுக்கு சாம்பவி என்று பெயர். நாயகி, நான்முகி, நாராயணி, கைநளின பஞ்ச, சாம்பவி, சங்கரி, சாமலை, சாதி, நச்சு, வாயகி, மாலினி, வாராகி, சூலினி, மாதங்கி என்று ஆய்கி ஆதி உடையால் சரணம் அரண் நமக்கே என்று அபிராமி அந்தாதியிலும் இந்த நாமங்களை எல்லாம் போற்றி அவர் வணங்குகிறார். இந்த நாமங்களுக்கு எல்லாம் அவ்வளவு வலிமை இருக்கின்றன. சாம்பவி யமபயம் போக்குபவள். நாமங்களையெல்லாம் சொல்லி சொல்லி வர வேண்டும். அமரதோதரி, அமரதோதரி தேவர்களினுடைய பாதுகாப்பாக இருப்பவளே உம்மை போற்றி வணங்குகிறோம். அமரதோதரி. அமலை என்றும் முடிவில்லாமல் இருப்பவளே, அமலை முடிவில்லாமல் இருப்பவளே உம்மை போற்றி வணங்குகிறோம். ஜெகசால சூத்திரி, ஜெகசால சூத்திரி அம்மைதான் இயக்க ஆற்றல், ஆதிசிவன் நிலையாற்றல். அப்போ உலகம் இயங்க வேண்டும் என்றால் அம்மையினுடைய அருள் வேண்டும். உலகத்தை எல்லாம் இயக்குவிக்கின்ற ஆற்றலாக இருப்பதால் அவள் ஜெகசால சூத்திரி. உலகம் அவளால் தான் இயங்குகிறது, அதனால்தான் ஜெகசால சூத்திரி. அகிலாத்மக காரணி, அகிலாத்ம காரணி, அகிலாத்ம காரணி எப்படி? உலகத்தில் உள்ள உயிர்களினுடைய ஆன்மாக்களில் எல்லாம் அவள் இருக்கிறாள். எப்படி இருக்கிறாள்? உலக உயிர்களினுடைய ஆத்மாக்களில் எல்லாம் ஆதிசிவன் இருக்கின்றானே, அந்த ஆதிசிவனின் பாதியாகத்தானே இவள் இருக்கிறாள். அப்போ உலக ஆத்மாக்களில் எல்லாம் ஆதிசிவனோடு சேர்ந்து அவளும் இருக்கிறாள் அல்லவா? அதான் அகிலாத்ம காரணி.
ஐம்பெரும் பூதங்களிலும் சூரிய சந்திரர்களிலும் அனைத்து உயிர்களினுடைய ஆன்மா என்ற உயிர்களிலும் என் குணத்தானாக அந்த ஆதிசிவன் இருக்கிறான். ஆதிசிவன் இருக்கும் இடமெல்லாம் அன்னையும் இருப்பாள். அதனாலதான் அகிலாத்மகாரணி. வினோத சய நாரணி, வினோத சய நாரணி, நாராயணின் துணைவி. அந்த நாராயணன் எப்படிப்பட்டவன்? வினோதமானவன், மாயன், பலவிதமான உருவங்களில் எல்லாம் வருவான். 10 விதமான அவதாரங்களில் வந்து உலகத்தை காத்தான். அவன் பலவிதமான வேடங்களில் எல்லாம் வரக்கூடியவன், மாயன், மாயக்காரன். கிருஷ்ணாவதாரத்தில் பலவிதமான மாயங்களை எல்லாம் செய்தவன். அதனாலதான் அவனுக்கு மாயன் என்று பெயர். அப்படிப்பட்ட மாயனின் துணைவியான நாரணி, வினோத சய நாரணி, வினோதமான வெற்றி தரக்கூடிய அந்த விஷ்ணுவினுடைய துணைவி, உன்னை போற்றி வணங்குகிறோம். அகண்ட சின்மய பூரணி, அகண்ட சின்மய பூரணி, பிரம்மாண்டமான பலவிதமான நற்குணங்களை எல்லாம் உடையவளே, பூரணத்துவமுடைய நற்குணங்கள், இதற்கு மேல் நற்குணங்கள் என்னுமாறு அனைத்து நற்குணங்களையும் ஒருங்கே அமைய பெற்றவளே அன்னையே, உம்மை வணங்குகிறோம். அதான் அகண்ட சின்மய பூரணி. சுந்தரி, அழகானவளே. நிரந்தரி, நிரந்தரமானவளே. துரந்தரி, இந்த உலகத்தினுடைய அனைத்து இயக்கங்களையும் உன்பால் ஏற்றுக்கொண்டு அனைத்தையும் பொறுப்பேற்றுக்கொண்டு நடத்துபவளே துரந்தரியே, உன்னை வணங்குகிறோம். வரைராஜ சுகுமாரி, வரை என்றால் மலை, பர்வதமலையில் பார்வதியாக பிறந்து பர்வதராஜனின் மகளாக பிறந்து பார்வதி என்ற நாமம் பெற்றவளே வரை ராஜகுமாரியே, பர்வதராஜனின் குமாரியே, சுகுமாரியே, உன்னை வணங்குகிறோம். கௌமாரியே, சுப்பிரமணிய கடவுளினுடைய தாயாக விளங்குபவளே, உன்னை வணங்குபவர்களுக்கெல்லாம் குழந்தைகளுக்கு நற்பயனை வழங்குபவளே, சப்த கண்ணீரில் ஒருவராக விளங்கக்கூடியவளே கௌமாரியே, உம்மை போற்றி வணங்குகிறோம். கௌமாரியே. உத்துங்க கல்யாணி, கல்யாணி என்ற நாமத்தை உடையவளே, கல்யாணி என்ற நாமத்தை உடையவளே, உம்மை போற்றி வணங்குகிறோம். புஷ்பாஸ்திராம்புயபாணி, புஷ்பாஸ்திரம்புயபாணி, புஷ்பம் என்ற அஸ்திரத்தை உன்னுடைய புயத்தில் உள்ள அம்பராத்துணியில் வைத்திருப்பவளே, உம்மை போற்றி வணங்குகிறோம். தொண்டர்க்கு அருள் சர்வாணி, சகல நன்மைகளையும் உன்னை வணங்குகின்ற தொண்டர்களுக்கு அருளக்கூடியவளே, உம்மை வணங்குகிறோம். அதான் தொண்டர்க்கு அருள் சர்வாணி, சகல நன்மைகளையும் தொண்டர்களுக்கு வாரி வழங்குவாள். அதான் தொண்டர்க்கு அருள் சர்வாணி. அந்தரி, நிரந்தரமானவள், முடிவில்லாதவள் அந்தரி, அந்தமில்லாதவள் அந்தரி, முடிவே இல்லாதவள். என்னால் ஆதிசிவன் நிரந்தரமானவன், ஆதிசிவனின் பாதியாக இருப்பதால் இவளும் நிரந்தரமானவள் அந்தரி. மலர் பிரம்மராதி துதி வேத ஒளி வளர் திருக்கடவூரில் வாழ் வாமி. பிரம்மனும் திருமாலும் இறைவனை வணங்கும் பொழுது அவர்கள் சொல்லுகின்ற வேதங்களினுடைய ஒளி என்றும் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய திருக்கடவூரில் வாழ்கின்றவளே உம்மை போற்றி வணங்குகிறோம். அதான் மலர் பிரம்மராதி துதி வேத ஒளி வளர் திருக்கடவூரில் வாழ் வாமி. அந்த திருக்கடையூர்ல வேத ஒளி என்றுமே கேட்டுக்கொண்டிருக்கிறது. அந்த வேத ஒளி பிரம்மனும் திருமாலும் சொல்லக்கூடிய ஒளி, அது என்றுமே கேட்டுக்கொண்டிருக்கக்கூடியது. அந்த ஒளி சூழ்ந்த திருக்கடையூரில் வாழ்பவளே. சுபநேமி, அனைவருக்கும் சுபத்தையும் நன்மையும் வழங்கக்கூடியவளே சுபநேமி, உம்மை போற்றி வணங்குகிறோம். புகழ்நாமி, புகழ்பெற்ற பல நாமங்களை உடையவளே, உன்னை துதிப்பதற்கு எல்லாம் பெறுதற்கரிய புகழை கொடுப்பவளே, உம்மை போற்றி வணங்குகிறோம். சிவசாமி மகிழ்வாமி, உன்னுடைய அருமை பெருமைகளையெல்லாம் உணர்ந்து உன்னில் பாதியாக உள்ள அந்த சிவசாமி மகிழ்கிறானே அம்மையே, உம்மை போற்றி வணங்குகிறோம். அபிராமவல்லியே உன்னை போற்றி வணங்குகிறோம். உமையம்மையே உம்மை போற்றி வணங்குகிறோம். இப்படி இத்தனை விதமான நாமங்களை சொல்லி போற்றி போற்றி மகிழ்ந்து அவர் அம்மையை துதித்து அம்மையினுடன் ஒன்றர கலந்து ஒரு மனோலயத்தில் இருந்திருக்கிறார் அபிராமி பட்டர். எவ்வளவு அற்புதமாக இருக்கிறது பார்த்தீர்களா? இந்த நாமங்களை எல்லாம் சொல்ல அனைத்து விதமான செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கும், அனைத்து விதமான துன்பங்களிலிருந்து விடுதலை கிடைக்கும். இப்போ பொருளை பார்த்தாச்சு, முழுசும் ஒரு தடவை கேட்டுட்டீங்கன்னா சுவையாக இருக்கும் அல்லவா? சந்திர சடாதரி முகுந்த சகோதரி துங்க சல சுலோசன மாதவி சம்பிரம பயோதரி சுமங்கலி சுலட்சணி சாற்றருங்கருணாகரி அந்தரி வாராகி சாம்பவி அமரதோதரி அமலை சகசால சூத்திரி அகிலாத்மகாரணி வினோத சயனாரணி அகண்ட சின்மய பூரணி சுந்தரி நிரந்தரி துரந்தரி வரை ராஜ சுகுமாரி கௌமாரி உத்துங்க கல்யாணி புஷ்பாந்திராம்புயபாணி தொண்டர்க்கு அருள் சர்வாணி அந்தரி மலர் பிரம்மராதி துதி வேத ஒளி வளர் திருக்கடவூரில் வாழ்வாமி சுபநேமி புகழ்நாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே.
மற்றும் ஒரு அபிராமி அம்மை பதிகத்தை எடுத்துக்கொண்டு விரைவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை மேன்மைகள் சைவ நீதி அனைவருக்கும் சென்றடையும் பொருட்டு இந்த பதிவுகளை எல்லாம் உங்களால் முடிந்த அளவு பகிருங்கள் என்று சொல்லி, வான்மிகில் வளாது செய்க வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிரல் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நன்றி, வணக்கம்.